பதினெட்டு ஆண்டு கால போராட்டத்திற்கு பின் கிங் விராட் கோலியின் கனவு நிஜமாக மாறியுள்ளது. தடைகளை வென்றே சரித்திரம் படைத்தவன் ஞாபகம் வருகிறதா அப்படின்னு விராட் கோலியோட போட்டோவை போட்டு நெட்ல எல்லாருமே கொண்டாடிட்டு இருக்காங்க. இந்த டீமெல்லாம் கப்பு ஜெயிக்குமா ப்ரோ, இவங்க ஜென்மத்துக்கும் கப்பே ஜெயிக்க மாட்டாங்க அப்படின்னு பேசின எல்லாருக்கும் ஈ சாலா கப் நம்தே அப்படின்னு நிரூபிச்சிருக்காங்க கிங் கோலியின் அதிரடி படை. RCB அப்படின்னாலே கேலிக்கும் கிண்டலுக்கும் விமர்சனங்களுக்கும் குறைச்சவங்க கிடையாது. அந்த டீமை பற்றி பேசாத யாருமே கிடையாது. அவ்வளவு அவங்கள கிண்டல் பண்ணி கேலி பண்ணி விமர்சனம் பண்ணி அந்த டீம் வந்து என்னைக்குமே கப்பு ஜெயிக்காது அப்படின்னு பேசின எல்லாருக்குமே மிகப்பெரிய கரியை பூசியிருக்காங்க அந்த டீமின் ஒட்டுமொத்த வீரர்களும். இதுக்கு என்ன முக்கிய காரணம் அப்படின்னா, ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஒரு டீம் வந்து வெயிட் பண்ணலாம். ஆனால் கிட்டத்தட்ட பதினெட்டு வருஷம் போராட்டத்திற்கு பின்னாடி இவங்க முதன்முறையாக IPL கப்பை ஜெயிச்சிருக்காங்க. எங்க IPL கப்பை ஜெயிச்சதெல்லாம் இவ்வளோ பெரிய விஷயமாங்க அப்படின்னு எல்லாரும் யோசிக்கலாம். ஆனால் இந்த ஒரே ஒரு விஷயம் நடந்ததுக்கு முக்கிய காரணம் விராட் கோலி தான். அவரோட விடாமுயற்சி இன்னைக்கு விஸ்வரூப வெற்றியா மாறி நிற்குது. ஏன் அப்படின்னா எல்லாருக்கும் தெரியும், சினிமாவில் இமோஷன்ஸ் பார்த்துருப்போம், நம்ம ரியல் லைஃப்ல இமோஷன்ஸ் பார்த்துருப்போம். ஆனால் கிரிக்கெட்லையும் இமோஷன்ஸ் இருக்கு, ஃபீலிங்ஸ் இருக்கு, பெயின் இருக்கு அப்படின்னு களத்தில் நிரூபிச்சு காமிச்சவர் தான் இந்த விராட் கோலி. எப்பயுமே அக்ரெசிவா இருக்காரு, எப்பயுமே ரொம்ப காட்டமா இருக்காரு அப்படின்னு அவர் மேல பல்வேறு விமர்சனங்கள் வச்சிருப்பாங்க. ஆனா இன்னைக்கு அவர் அப்படி இருந்ததுனால தான் இவ்வளோ பெரிய ஒரு வெற்றி அவங்களால தொட முடிஞ்சது. எவ்வளவு கேலி, எவ்வளவு நையாண்டி, ஒரு நாள் ரெண்டு நாள்ல பதினேழு வருஷம் அந்த டீமை ஈ சாலா கப் நம்தே, ஈ சாலா கப் நம்தே அப்படின்னு எல்லாருமே பங்கமா செஞ்சிருக்காங்க. இதுல என்ன ஒரு ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா, அந்த டீம்ல பல்வேறு லெஜண்ட்ஸ் எல்லாம் விளையாடிருக்காங்க. கிறிஸ் கெயில் ஆகட்டும், ஏபி டிவில்லியர்ஸ் ஆகட்டும், ஷேன் வாட்சன் ஆகட்டும், இவங்க எல்லாருமே விளையாடிருக்காங்க. ஆனா அவங்களுக்கெல்லாம் இல்லாத நம்பிக்கை எப்பயுமே விராட் கோலிக்கு இருந்துட்டே இருந்தது. அவர் ஒவ்வொரு மேட்சையுமே தன்னோட ஃபைனல் மேட்ச் போல தான் நினைச்சு விளையாடிட்டு இருந்தாரு. எல்லாருமே கேட்டாங்க, இவ்வளவு அக்ரெசிவா இருக்காரு, இவ்வளவு டேலண்டடா இருக்காரு, ஆனா ஒரு நாள் கூட இவரால் கப் ஜெயிக்க முடியல அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம அவர் மேல இன்னும் ஒரு அழுத்தமான விமர்சனம் என்ன பண்ண வச்சது அப்படின்னா, இந்த பெங்களூர் டீம் வந்து விராட் கோலினால தான் தோத்து போயிட்டே இருக்கு, இவரை வெளியேற்றிட்டா RCB ஈஸியா ஜெயிச்சிரும் அப்படின்னு சொல்லி அவரோட கேப்டன் பதவி கூட பறிக்கப்பட்டது. அதுக்கு வேற பல காரணங்கள் சொல்லப்பட்டது. ஆனாலும் அதையும் ஏற்றுக்கொண்டு இறுதி நொடி வரை இந்த பெங்களூர் அணியில தான் நான் பயணிப்பேன் அப்படின்னு சொல்லி அவர் கடைசி வரைக்கும் போராடிட்டே இருந்தாரு. ஒரு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி RCB டீம் பயங்கரமா விளையாடிட்டு வந்தாங்க. அப்போ அவங்களோட சுச்சுவேஷன் எப்படி இருந்துச்சுன்னா, ஒரே ஒரு மேட்ச் ஜெயிச்சா போதும், அவங்க வந்து செமிஃபைனல்ஸ்குள்ள போயிட முடியும். ஆனா என்ன கெட்ட நேரம் தெரியல, அந்த ஒரு மேட்ச் அவங்க ரொம்ப சொதப்பு சொதப்புன்னு சொதப்புனாங்க. அதை பார்த்த விராட் கோலி அந்த கிரவுண்ட்லயே கதறி கதறி அழுதாரு. அது இன்னமும் கூட வைரலா போயிட்டு இருக்கு. அன்னைக்கு அழுத விராட் கோலி சொன்னாரு, என்னைக்காவது ஒரு நாள் இந்த கப்பை வந்து நான் தொட்டு பார்த்துருவேன், நாங்க ஜெயிச்சிருவோம் அப்படின்னு சொன்னாரு. அந்த மேட்ச் ஜெயிச்ச உடனே விராட் கோலி அழுதது மட்டும்தான் எல்லாருக்கும் தெரியும். ஆனா அந்த சீரிஸ் முழுக்க முழுக்க ரொம்ப கஷ்டப்பட்டாரு. எப்படியாவது நம்ம கப்பை ஜெயிச்சிடணும் அப்படின்னு போராடினாரு. கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் ரன் அடிச்சாரு, நாலு செஞ்சுரி அதில் அடங்கி இருந்துச்சு. அந்த ஒரு செஞ்சுரி அடிக்கும்போது அவரோட கையில ஸ்டிச்சஸ் போட்டு அதை கையையும் தூக்கி காட்டுவாரு, இங்க பாருங்க இந்த கஷ்டத்தோட நான் விளையாடி இருக்கேன் அப்படின்னு. இதுல இருந்து ஒரு விஷயத்தை நம்ம என்ன புரிஞ்சுக்க முடிஞ்சது அப்படின்னா, ஒரு மனிதன் வாழ்க்கையில தோத்துக்கிட்டே இருக்கான், சென்டிமெண்ட் வந்து ஒர்க் அவுட் ஆகலைங்க, ஒரு அன்லக்கி சாம்ங்க அப்படின்னு அவங்க எல்லாருமே சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு அது பொய் தவிடுபொடி அப்படின்னு நிரூபிச்சு காமிச்சிருக்காங்க இந்த பெங்களூர் அணி, முக்கியமா விராட் கோலி அவர்கள். சவுத் ஆப்பிரிக்காவை எப்படி வந்து வேர்ல்டு கப்புக்கு வந்து ஒரு ராசியே இல்லாத டீம், இவங்க ஜெயிக்கவே மாட்டாங்க அப்படின்னு சொன்னாங்களோ அது போல தான் RCB டீமையும் ஒரு மினி சவுத் ஆப்பிரிக்கா போல இவங்க செஞ்சுட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு இவங்க ஜெயிச்சு காமிச்சது சவுத் ஆப்பிரிக்கன்ஸே ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுத்திருக்கோம். South African player A B de Villiers இன்னைக்கு இந்த மேட்சை பார்க்க நேரடியாக வந்திருந்தாரு. ஒரு அஞ்சு பந்து மிச்சம் இருக்கும்போதே தெரிஞ்சிருச்சு விராட் கோலியோட அணி ஜெயிக்க போகுது அப்படின்னு. அதை பார்த்த விராட் கோலி கிரவுண்ட்லேயே அழுக ஆரம்பிச்சாரு. பார்த்த எல்லாருமே அது கண் கலங்க வச்சிருச்சு. நான் முன்பு சொன்னது போல ஒவ்வொரு மேட்சுமே ஃபைனல்ஸா நினைச்சு தான் விளையாடிட்டு இருந்தாரு. இன்னைக்கு கூட அவர் கொஞ்சம் பால்ஸ் வேஸ்ட் பண்ணிட்டாரு, இன்னும் அக்ரெசிவ் ஆடி இருக்கணும் அப்படின்னு பல்வேறு விமர்சனங்கள் வைக்கப்பட்டது. ஆனா அது மேட்ரு இல்ல. அந்த கிரவுண்டுக்குள்ள அந்த ஒரே ஒரு மனிதன், ஒற்றை மனிதன் ஒட்டுமொத்த பத்து பேரும் எவ்வளவு ஆக்டிவா வச்சிருக்காருன்றதான் விஷயம். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. அஞ்சு பாலுக்கு ஒரு ரன் எதிரணி எடுக்கணும். அந்த நேரத்தில் கூட விராட் கோலி விடாமுயற்சியா ஏதாவது ஒன்று பண்ணிட முடியாதா, ஜெயிச்சிட முடியாதா அப்படின்னு போராடிட்டே இருப்பாரு. அந்த போராட்டத்தின் பதில் தான் இன்னைக்கு இவ்வளோ பெரிய வெற்றியாக கிடைச்சிருக்கு. நீங்க பாருங்க, விராட் கோலி இந்த டீம் லீட் பண்ணியிருக்காரு. அதன் பிறகு பல்வேறு தலைவர்கள் இந்த அணியை வழி நடத்தி சென்றிருக்காங்க. ஆனா இன்னைக்கு ரஜத் பட்டிடார் அப்படின்ற ஒரு யங்ஸ்டர் தலைமையில தான் இது நடக்கணும்னு இருந்திருக்கு. இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, கோலியோட ஜெர்சி நம்பர் பதினெட்டு. இந்த ஆண்டு பதினெட்டாவது வருஷம் IPL அவங்களுக்கு. பதினேழு வருஷம் தோத்தாங்க. அவரோட ஜெர்சி நம்பர் பதினெட்டு புள்ளியே பதினெட்டாவது வருஷம் இந்த IPL கப்பை ஜெயிச்சு அவங்க வந்திருக்காங்க. எப்படி சச்சின் டெண்டுல்கருக்காக நாங்கள் வந்து வேர்ல்டு கப் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி இந்தியன் டீம் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல சச்சினுக்காக இந்த கப்பை வந்து நாங்கள் பிரசன்ட் பண்றோம் அப்படின்னு சமர்ப்பிச்சிச்சோ, அதே போல இந்த ஆண்டு RCB ஒட்டுமொத்த டீமுமே கோலிக்காக இந்த கப்பை ஜெயிச்சது மாதிரி தான் பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னா விராட் கோலியோட இமோஷன்ஸ் வந்து எல்லாரையுமே அதிர வச்சிருச்சு. இந்த விராட் கோலியோட வெற்றி என்ன அப்படின்னா, நான்லாம் தீவிரமான தோனியோட ஃபேன். சென்னை சூப்பர் கிங்ஸ்னா அதை தவிர்த்து வேறு எதையுமே நான் பார்க்க மாட்டேன். ஆனால் இன்னைக்கு நம்மளே இவ்வளோ தூரம் பேச வச்சிருக்காரு அப்படின்னா அவரோட உழைப்பும் அவரோட அசாத்திய நம்பிக்கையும் தான் இதற்கு முக்கிய காரணம். கிரிக்கெட்ன்றது வெறும் காசுங்க, அது வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட் தான், அது இல்லைன்னு யாருமே மறுக்கலை. ஆனால் அந்த ஒரே ஒரு மனுஷன் சொலற்றி சொலற்றி இவ்வளோ பெரிய வெற்றியை ஈற்று கொடுத்துருக்கான்ல, விராட் கோலி என்னங்க பண்ணிட்டாரு? அவர் கிரவுண்டில் இருந்த அந்த ஆக்டிவ் எனர்ஜி இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் இந்த வெற்றிக்கு முக்கிய முக்கிய முழு முழு முதன்மை காரணம். ஏபி டிவில்லர்ஸ் ஆகட்டும், கிறிஸ் கெயில் ஆகட்டும், இவங்க எல்லாருமே முடிஞ்ச வரைக்கும் போராட்டம் பண்ணியிருக்காங்க, எப்படியாவது ஜெயிச்சிடணும், கப்பு அடிச்சிடணும் அப்படின்னு. ஆனால் அவங்க எல்லாருமே ஒரு சீசனில் டயர்ட் ஆகிட்டு ஒரு சில பேர் வந்து வயதின் காரணமாக ரிட்டையர் ஆகி போயிட்டாங்க. ஒரு சில பேர் இந்த டீமில் வந்து நம்ம ஜெயிக்கவே இல்லை, நம்ம என்ன கான்ட்ரிபியூட் பண்ணோம் அப்படின்னு சொல்லி வெக்ஸாயுமே போனாங்க. ஆனால் இந்த பதினேழு வருஷமும் தன்னுடைய முதல் போட்டி போல எல்லா போட்டிகளையும் விளையாடி என்னைக்காவது ஒரு நாள் இந்த வெற்றியை நான் தொற்றுவேன் அப்படின்னு நம்பின விராட் கோலிக்கு இந்த வீடியோ சமர்ப்பணம். எம் எஸ் தோனி ஆகட்டும், ரோஹித் சர்மா ஆகட்டும், ஹார்திக் பாண்டியா ஆகட்டும், இன்னைக்கு வந்து சுப்மன் கில் ஆகட்டும், ஸ்ரேயஸ் ஐயர் ஆகட்டும், இவங்க எல்லாருமே பல செமிஃபைனல்ஸ் பார்த்துருக்காங்க, ஃபைனல்ஸ் பார்த்துருக்காங்க, பல்வேறு முறை கப்பு ஜெயிச்சிருக்காங்க. ஆனால் இது முதன் முறையாக RCB ஜெயிக்கிற கப்பு. ஆனால் விராட் கோலி அவர்களுக்கு மறக்க முடியாத ஒரு கப்பாக தான் இருக்கும். இது கோலிக்கு மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த RCB ஃபேன்ஸுக்குமே இது ஒரு இமோஷனல் மூமெண்ட் தான். ஏன் அப்படின்னா ஒரு ரூம்லேயே, ஒரு பேச்சுலர்ஸ் ரூமில் ஒரு அஞ்சு பேர் இருக்காங்க அப்படின்னா அதில் RCB ஃபேனாக இருக்க தான் பெரிய கஷ்டம். அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, என்னுடைய நண்பனே ஒருத்தன் RCB ஃபேனாக இருக்கிறதுக்கு எங்கேயாவது ஓடி போயிடலாம் போலடா அப்படின்னு சொல்லியிருக்கான். ஏன்டா அப்படி என்னடான்னு கேட்கும்போது, பரவாயில்லடா நீங்களாம் சிஎஸ்கே ஃபேன்ஸாக இருக்கீங்க, ஏதோ சொல்லி சமாளிச்சிருங்க, உங்களால ஏதோ ஒன்று பண்ணிடுறாரு, எங்களை போட்டு செஞ்சிடறானுங்க, கிண்டல் பண்ணிட்டே இருக்கானுங்க, ஒரு நாள் நாங்கள் ஜெயிக்கவே மாட்டோம் அப்படின்னு சொல்றானுங்க, ஈ சாலா கப் நம்தே நாம்தேன்னு சொல்லி சொல்லி எங்களை அழுக வைக்கிறாங்க அப்படின்னு சொன்னான். அது போல இன்னைக்கு ஈ சாலா கப் நம்தே அப்படின்னு சொன்ன அந்த கிண்டல் பண்ண ஒரு வார்த்தை தான் இன்னைக்கு அவங்களோட ஒட்டுமொத்த பூஸ்டா மாறி நிக்குது. இந்த வெற்றிக்கு முழு முழு காரணம் விராட் கோலி மட்டும்தான் என்பதை ஆணித்தரமா நான் சொல்றேன். விராட் கோலியோட ஒட்டுமொத்த ஆக்டிவ் எனர்ஜி தான் இவ்வளோ பெரிய வெற்றியை ஈட்டி கொடுத்திருக்கு. கேப்டன் தான் ரஜத் பட்டிடார். ஆனா அவரை முழுக்க முழுக்க அந்த கிரவுண்ட்ல இயக்குனதும் ஒட்டுமொத்த பிளேயர்ஸ் ஆக்டிவா வச்சிருந்த ஒரு பங்களிப்பும் விராட் கோலிக்கு தான் இருக்கு. இந்த வீடியோ முழுக்க முழுக்க விராட் கோலி அவர்களுக்கும் அவரை சார்ந்த ரசிகர்களுக்கும் சமர்ப்பணம்.